உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 22ஆம் வாரம் செவ்வாய் முதல் வாசகம். இறைஞானமாகிய கிறிஸ்து மறைபொருளாக விளங்குவதால் இறைவனே வெளிப்படுத்தினால் அன்றி மனிதனால் அதை அறிந்து கொள்ள முடியாது. இந்த இறைஞானம் சிலுவையில் வெளிப்படுகிறது. மக்கள் இதை மடமை என்பர். ஐம்புலன்களாலும் ஆராய்ச்சி நுட்பத்தாலும் இதை அளந்தறிய முடியாது. இறைவனின் ஆவியே இறைஞானத்தை அறிய உதவும் என்ற உண்மைகளை இன்றைய வாசகத்தில் காணலாம். மனித உள்ளமும் இறை உள்ளமும் எப்பொருளையும் பகுத்தும் தொகுத்தும் அறியலாம். அணுவை துளைக்கும் ஆற்றல் கொண்டவன் மனிதன். ஆனால் அதே மனிதனால் மற்ற மனிதனின் ஆழ்மனத்தை, அவனது மறைவான திட்டங்களை அறிந்து கொள்ள முடியாது. என் உள்ளம் என்ன குவியல் எனக்கு மட்டுமே தெரியும், எனக்கே சொந்தம். அப்படியே இறைவனின் உள்ளத்தில் ஊழி ஊழி காலமாய் உருவாகியுள்ள மீட்பின் திட்டத்தை ஆவியார் ஒருவரே அறிந்து அறிவிக்க முடியும். அவருடைய ஞானமும் அறிவும் எத்துணை ஆழமானவை. அவருடைய தீர்ப்புகள் அறிவுக்கு எட்டாதவை. அவருடைய செயல்முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை. ரோமையர் 11:33. எனவே இறைவனில் மறைந்துள்ள திட்டத்தை அவரது உள்ளமாகிய அவரது ஆத்மாவாகிய ஆவியானவர் மட்டுமே அறிவிக்க முடியும். ஆவியை பெற்றாலன்றி இறைவனின் ஞானத்தை, சிலுவையின் மடமையை புரிந்து கொள்ள முடியாது. புத்திக்கு தெளிவு தரும்படி ஆவியை மன்றாடுவோம். இருவகை இயல்புகள். எதையும் இவ்வுலகின் கண்ணோட்டத்தில் கணிக்கும் மனநிலை உலகின் மனப்பான்மை என்கிறார் பவுலடியார். இவன் உலகியல் மனிதன். இவன் இவ்வுலக தேவைகளை தவிர வேறெதுவும் அறியான், கவலை கொள்ளான். இதற்கு முற்றிலும் மாறானது நாம் திருமுழுக்கு வழியாக பெற்றுள்ள தெய்வீக இயல் புதுவாழ்வு. அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையையே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என்று அழைக்கிறோம். நாம் இவ்வாறு அழைக்கும் போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார். ரோமையர் 8:15-16.
இறை ஆவி நமக்கு தெளிவூட்டுவதால் யோவான் 14:26 ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவின் சிந்தனையை பெறுகிறான். இயற்கைக்கு மேம்பட்ட கண்ணோட்டத்தோடு அனைத்தையும் கணிக்கிறான். அதன்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறான். இவ்வுலக சம்பந்தமான தொழில், செல்வம், விஞ்ஞான அறிவு, உலகியல் அனுபவம் ஆகியவற்றை திருமுழுக்கால் நாம் பெறுவதில்லை. ஆனால் இவை அனைத்தும் இறைவனின் திட்டத்தில் பெற்றுள்ள இடத்தை கணிக்க தூய ஆவி உதவுகிறார். மனித இயல்பு மட்டும் கொண்டவன் ஆவிக்குரிய மனிதரை எடை போடவும் தகுதியற்றவன். தன்னை ஒருவருக்கு அறிவு அரிதாய் தானே தானாய் எங்கும் நிறைந்து உன்னிற்கு தியானிப்பதற்கு அரிய பரவொளியால் உலவா கெடாத அமுதாய் ஒளிவிளக்காய் என் உள் கவர்ந்தாய் யான் அறியாது இருந்தாய் இறைவா, இனியேனும் நின்னை பெறுமாறு எனக்கு அருளாம் நிலையை கொடுக்க நினைப்பாயோ என்று தாயுமானவர் பாடுகின்றார். மனித இயல்பால் மட்டும் இயங்குபவன் கடவுளுக்குரிய ஆவியை ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை உணர்கின்றேனா? தேவ ஆவியின் துணையால் மடமையாகிய சிலுவையே என்னை மாண்புற வைக்கும் என்பதை உறுதியுடன் ஏற்றுக்கொள்கிறேனா? நாம் பெற்றுக்கொண்டது இந்த உலகத்தின் மனப்பான்மையன்று கடவுளிடமிருந்து வரும் ஆவியே. இரண்டாம் வாசகம் லூக்கா இயல் 4 இறைவாக்கியங்கள் 31 முதல் 37 முடிய. யூத சமுதாயத்தை ஜெபிப்பதற்கும் போதிப்பதற்கும் சமுதாய ஒற்றுமைக்கு மையமான இடம் ஜெபக்கூடமாகும். அங்கு வருபவரில் யாரேனும் வேத நூலை வாசிக்க அழைக்கப்படுவர், அதற்கு விளக்கமும் வழங்குவர். இயேசு பலமுறை இப்பணியை கப்பர்நாகும் ஜெபக்கூடத்தில் செய்துள்ளார். அவரது உரையை கேட்டும் அவர் பேயை விரட்டியதைக் கண்டு மக்கள் மலைத்து போன நிகழ்ச்சியே இன்றைய நற்செய்தி. அதிகாரத்துடன் போதித்தார். தெய்வ திருமகன் இறைவனோடு இருக்கும் இறை வார்த்தை. தெய்வ திருமகன் இறைவனோடு இருக்கும் இறை வார்த்தை, இறைவனும் அவரே. எனவே அவரது போதனைக்கு முன்னோர்களின் மேற்கோள் தேவையில்லை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ற மத்தேயு 5:20 தனி அதிகாரத்துடன் போதித்தார். சட்டங்களுக்கும் தானே மூல காரணர் என்பதை எண்பிக்கவே பழைய விதிமுறைகளை மாற்றி புதிய நெறியை புகுத்தினார். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனைக்கு தீர்ப்புக்கு ஆளாவர். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரர்களிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர். மத்தேயு 5:21, 27, 28. எங்களுக்கு தெரிந்ததை பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதை பற்றிய சான்று பகர்கிறோம். யோவான் 3:11 என்று எல்லாம் அறிந்தவராய் பேசுகிறார். தன்னையே உண்மை என்கிறார். எனவே இவரது உரையை கேட்ட மக்கள் மலைத்து போனதில் வியப்பில்லை. இறையேசுவின் சொற்களை எத்தனை முறையோ கேட்ட நான் அதை சிந்தித்து வியப்பும் திகைப்பும் அடைகிறேனா? அவரது வார்த்தை என் வாழ்க்கை பாதையை நெறிப்படுத்தியுள்ளதா? பேசாதே, இவனை விட்டு போ. இயேசு உரையாற்றி கொண்டிருக்கையில் ஓர் அலறல், ஐயோ நாசரேத்து இயேசுவே, எங்கள் காரியத்தில் ஏன் தலையிடுகிறீர்? எங்களை தொலைக்க வந்தீரோ? சாத்தான் மனித சமுதாயத்தின் பகைவனாக தொடக்க நூலில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளான். அவனது படைகளே பேய் பசாசுகள் என்ற தீய சக்திகள். இவையே மனிதனது நோய் நொடிக்கும் ஊனமுள்ள பிறப்புக்கும் காரணம் என யூத மக்கள் நம்பினர். தெய்வ திருமகனையே சோதிக்க துணிந்தவன் அலகை. யூதாஸ், பேதுரு, அனனியா என்போரையெல்லாம் ஆட்டி படைத்தவனும் இவனே. யோவான் 13:27, லூக்கா 22:31, திருத்தூதர் பணி 5:3. இறையரசை அழிப்பதே இவனது நோக்கம். மத்தேயு 13:29. பாவங்களின் உற்பத்தி சாலை இவன். 1 யோவான் 3:8-10 முடியும். தெய்வ திருமகனின் திருப்பணி அலகையின் ஆதிக்கத்தை அகற்றி இறையரசை நிலைநாட்டுவதே ஆகும். கல்வாரியில் அலகை ஆண்டவரை வென்றது போல் தோன்றினும் அதே மரணத்தால் அலகையின் தலைகளை தகர்த்தெறிந்து மனிதனை மீட்டார் இயேசு. வாய்ப்பு கிட்டிய பொழுதெல்லாம் அதை அதட்டி அடக்கியுள்ளார். இன்றைய நற்செய்தி அதற்கு சான்று. இறுதி தீர்ப்பு நாளில் அவனது ஆதிக்கம் அழிவுறும் என்பது உறுதி. திருவெளிப்பாடு 20:7-10. அந்நாள் வரை கிறிஸ்து அளிக்கும் சக்தியால் அதனுடன் போராட நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். எபேசியர் 6:11-16. பேசாதே, இவனை விட்டு போ என்ற கட்டளையால் அப்பேய் அவனை விட்டு சென்றது. ஆண்டவரின் வல்லமை வெளிப்பட்டது. என்னை கெடுக்க இசைந்த இருவினை நோய் தன்னை கெடுக்க தகாதோ பராபரமே.
பாவிப்படும் கண் கலக்கம் பார்த்தும் இரங்காது இருந்தால் ஆவிக்கு உறுதுணை யார் ஐயா பராபரமே என்கிறார் தாயுமானவர். ஒரே சொல்லினால் அனைத்தையும் அடக்கியருளும் ஆண்டவரை அண்டி செல்லுகின்ற நாம் இவர் அருகில் இருக்க, எம் துணையாய் இருக்க எத்தீய சக்தியும் எம்மை வெல்ல முடியாது என்ற திடமான நம்பிக்கை என்னிடம் உண்டா? நினைவில் கொள்ள, இவர் வார்த்தை எத்தகையதோ அதிகாரத்தோடும் வல்லமையோடும் இவர் அசுத்த பேய்களுக்கும் கட்டளையிடுகிறார், அவை போய்விடுகின்றன. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.